எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் ஹுசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.
தருமபுரி மாவட்ட ஹுசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். இந்த ரெண்டு குதிரை குட்டிங்களும் வீடியோவில் போடுறேன்னு சொல்லி தம்பி ஃபோன் பண்ணியிருந்தார். ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகுது. பையன் உங்கள் பேர் பே?
சையத் முஷ்ராஃப் என் பேர்.
சையத் முஷரஃப் ஃபோன் பண்ணியிருந்தார். பையன் நான் இப்போ ஃபோட்டோ அனுப்புகிறேன் போடுங்கன்னாரு. இப்போ முடிஞ்ச அளவுக்கு ஃபோட்டோவை அவாய்ட் பண்ணி நேரில் போய் போடலாங்கிறது ஆசை. ஆனால் தமிழ்நாடு முழுக்க நான் அலைய முடியாது. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு போய் நேரில் பார்த்து சுழியெல்லாம் கட்டாகுதா பாருங்க, குதிரை கடிக்குதா இல்லை பக்கம் நின்னாலும் ஒன்றும் பண்ணுறது இல்லையா, எல்லாமே பார்க்கணும். பார்த்து முடிஞ்ச அளவுக்கு போடுவேன். நான் போக முடியாத மட்டும்தான் ஃபோட்டோ வீடியோ வர்றது உங்களுக்கு சேனலில் போட்டு அனுப்புவேன். இந்த குட்டியோட விவரம் எல்லாமே நான் பாய்கிட்ட கேட்டுக்கலாம், நான் கூட சொல்கிறேன். செலவழிக்கும் பாய் சொல்லுங்க பாய், உங்கள் பேர் சொல்லுங்கள், ஊர் சொல்லுங்கள்.
சொல்லுங்க. என் பேர் சையத் முஷ்ராஃப், திருவண்ணாமலை மாவட்டம் ஆவூரில் இருக்கேன். நான் ஃபோன் பண்ணுறது ஒரே காரணத்துக்காக, பாபு வந்து தருமபுரியிலேருந்து வந்திருக்காரு. திருவண்ணாமலை வந்து ஒரு இருபது கிலோமீட்டர். திருவண்ணாமலை நான் சொல்லி கூப்பிட்டேன், அங்கேருந்து இருபது கிலோமீட்டர் வர சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் எனக்காக வீடியோ போடணும்னு வந்திருக்காரு. நான் சொன்னதுக்காக
அதாவது தருமபுரி மாவட்டத்துலேருந்து திருவண்ணாமலை வந்து, திருவண்ணாமலையிலேருந்து விழுப்புரம் போகிற வழியில் இருபது கிலோமீட்ரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா என் ஊர்லேருந்து திருவண்ணாமலை நூற்றி பத்து, இது ஒரு இருபது, நூற்றி முப்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி பைக்லேயே வந்திருக்கேன். சந்தோஷம் தானே?
சந்தோஷம்.
சரி, இந்த குதிரைக்கு என்ன புதுவாயா?
ஆமாம் பாய், புதுவாய் தான் பாய்.
கலர் பார்த்தீங்கன்னா சொரங்கு, உயரம் வந்து நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு வரும். அதான் நாற்பத்தி ஒன்று தான் வரும் குழாவுக்கு மேலேருந்து. பாருங்க, கட்டி உதெல்லாம் கிடையாது. பாருங்க, புது ஆள் தானே நான், இப்போ தான் குதிரையை பிடிக்கிறேன். வண்டி பழக்கம் இருக்கா?
இருக்குது பாய், வண்டி பழக்கம் இருக்குது, ரைடிங் எல்லாமே இருக்குது.
வண்டி பழக்கம் ரைடிங் இருக்குதான். ஒன்பது சுழி, மஸ்தகம் மட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது. அதாவது எவ்வளோ தூரம் முன்ன பின்ன இருக்குது. அதே மாதிரி தான் குட்டியும், அது ஆண் குட்டி போட்டிருக்கு, அது சொரங் கலர் தான் போட்டிருக்கு. அது பார்த்தீங்கன்னா ஒரு கால் வெள்ளை. அது போக அதுக்கும் தாய் மாதிரியே மஸ்தகம் இவ்வளோ தூரம் முன்ன பின்ன இருக்குது. வேறு எதுவும் இல்லை. குதிரை குட்டி நல்லா இருக்குது, புதுவாய், ஒரு அஞ்சரை வயசு ஆகும். இப்போ என்ன விலை சொல்கிறீங்க இப்போ?
பாய் இருபத்தி ரெண்டு வந்தால் கொடுத்துடலான்னு ஃபைனல் பாய்.
தாயும் குட்டியும் சேர்த்தி இருபத்தி இருபத்தி ரெண்டு.
ஆமாம் பாய், ரெண்டுமே இருபத்தி ரெண்டு வந்தால் கொடுத்துடலாம் பாய். ஆமாம், ஒரே ஃபிக்ஸட் தான் பாய்.
அந்த ரெண்டு விட்டுருங்களேன் ஜனங்களுக்கு இருபது ரூபா. நம்ம நான் போடுற குதிரைங்களாம் ஆஃபரில் தான் போடுறேன், பார்க்குறீங்களா?
இப்போ தெரியும் பாய்.
சீப் அண்ட் பெஸ்ட்டு தேடி பிடிச்சி கம்மி விலையில தான் போடுறேன்.
உங்கள் சேனல் வந்தால் கண்டிப்பாக ரெண்டு ரூபா குறைச்சிடுறேன்.
ஓகே, கேட்டிங்களா?
உங்கள் சேனல் வந்தால் கண்டிப்பாக.
தாயும் குட்டியும் சேர்த்து இருபத்தி ரெண்டு ரூபா சொல்கிறாரு. என் சேனல் மூலிமா வந்தால் இன்னும் ரெண்டு ரூபா குறைச்சி இருபதாயிரம் ரூபாய்க்கு தரங்கிறாரு.
எனக்காக எனக்காக இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், அவருக்காக நான் பண்ண மாட்டேன், நான் அவ்வளோதான்.
அதாவது தாயும் குட்டியும் சேர்த்து இருபதாயிரம். தாய்க்கு வண்டி பழக்கம் இருக்குது, ஏசுவாரி பழக்கம் இருக்குது, எல்லாத்த விட ரொம்ப சாதுவாக இருக்குது. இது போட்ட குட்டி வந்து ஒரு கால் வெள்ளை, மஸ்தகம் கொஞ்சம் முன்ன பின்ன.
ஆறு எட்டு மாத குட்டி. ஆ எட்டு மாத குட்டி ரெண்டுமே நல்லா இருக்குது.
ஆமாம் பாய், எட்டு மாதம் குட்டி.
வேணுங்கிறவங்க, ஆனால் குட்டியை பிரிக்காதீங்க, பாவம். அது இன்னும் பால் குடிச்சிட்டு தான் இருக்குது. எட்டு மாதம் கழிச்சும் பால் குடிக்குது. வேணுங்கிறவங்க ரெண்டுமே வாங்கிட்டு போங்க. இருபதாயிரம் ரூபாயில நம்ம குதிரை கிடைக்காது. அதுவும் தாயும் குட்டியும் சேர்ந்து கிடைக்குது. திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு வாடகை கம்மி, விழுப்புரம் பக்கம் வாங்கினாலும் வாடகை கம்மி. தூரந்து வாங்குறவங்களுக்கு வாடகை மிச்சமாக இருக்கும். ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு போக்கு போக்கு வண்டி கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
இருக்குது பாய், போக்கு வந்து.
போக்கு வண்டி கிடைச்சாலும் வச்சு ஏற்றி அனுப்புகிறேங்கிறாங்க. ஏதாவது ஒன்று பண்ணுவோம், அதுக்குன்னு வந்தாச்சு. உங்களுக்காக என்ன வேணாலும் செய்யறதுக்காகத்தான் இந்த நோம் ரம்ஜான் மாதம் ரமலான் நோன்பு மாதத்துலேயும் நான் இவ்வளோ சிரமத்துலேயும் தருமபுரியிலேருந்து பைக்கில் வரேன். எதுக்காக? இந்த மாதிரி குதிரைங்கள்லாம் எங்கே இருக்குன்னு தேடி போய் கண்டுபிடிச்சி அதை வீடியோ எடுத்து உங்களுக்கு போட்டால் தானே இந்த இடத்துல இந்த பொருள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நாட்டு குதிரையை காக்கணுங்கிறது இப்படி வெறித்தனமாக அலைஞ்சு திரிஞ்சு எல்லாத்துக்கும் வாங்கி கொடுத்து போய் சேர்த்தனா தான் அது காப்பாற்ற முடியும். அதுதான் என் ஆசை. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நம்ம சேனலில் சீப் அண்ட் பெஸ்ட் விலையை போட்டால் டக்குன்னு விற்றுரும். லேட்டாக பார்க்க வேணாம், பார்த்ததுமே உடனே கால் பண்ணுங்கள். பாய் நம்பரும் தரேன், என் நம்பரும் தரேன். இருபத்தி ரெண்டாயிரம் சொல்லியிருக்காரு. என் சேனல் மூலிமா வரவங்களுக்கு ரெண்டாயிரம் லெஸ் பண்ணி இருபதாயிரம். சொல்லப்போனால் ரம்ஜான் தள்ளுபடி,
ஆமாம் பாய், ரம்ஜான் தள்ளுபடி.
ரமலான் தள்ளுபடியாக இருபதாயிரத்துக்கு தாயும் குட்டியும். வேணுங்கிறவங்க சேனலில் பார்த்ததுமே உடனே கால் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
Thank you.